ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସି ଥାନ୍ତୁ। நேற்று போட்ட வீடியோக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதுலேயும் வந்து மெயினாக வந்து நிறைய பேர் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. மேபி அவங்களுக்கு அது தெரியல என்னன்னு தெரியல. உன் ஹஸ்பண்டே இல்லாமல் வந்து எப்படி நீ வந்து ப்ரெக்னன்சி டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லைன்னு தெரியல. நான் தமிழ்நாடு போகும்போது என் ஹஸ்பண்ட் அங்கே வந்திருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு, அங்கே வந்து ஒரு 6 நாள் இருந்திருந்தாருன்னு நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். எனக்கு வந்து டிசம்பர் 27இல் தான் பீரியட் ஆச்சு, ஓகேங்களா? அவங்க வந்து 6ஆம் தேதியோ 7ஆம் தேதியோ வந்திருந்தாங்க. அந்த டைமில் அது வந்து நாங்கள் வந்து இருந்தோம். அதை வந்து நிறைய பேர் வந்து புரிஞ்சிக்காமல் ஒரு மாதிரி தப்பாக பேசிட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி, ஓகே, அவங்களுக்கு மேபி தெரியலாமல் கூட இருக்கலாம். இப்போது நான் உங்களுக்கு அதை வந்து கிளாரிஃபை பண்ணிட்டேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே வந்து செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு பூஜை பண்ணுவாங்க, மங்கள ஓசா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விரதத்தை வந்து இங்கே எப்படி பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்கன்னு நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து எனக்கு மாமியார் வந்து சொல்லவே இல்லை அந்தோட விரதம் வந்து எப்படி செய்யணும், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதை வந்து குழந்தைங்க இல்லாதவங்க கூட செய்யலாம், ஏன்னா அதை செஞ்சால் கண்டிப்பாக நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து குழந்தைங்க நின்னவங்களும் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் அடுத்த வருஷத்துலேருந்து செய்கிறேன். ஏன்னா இந்த வருஷம் வந்து ஃபஸ்ட்டு முடிஞ்சு போச்சு. நான் காலையில சாப்பிட்டுட்டேன். கிட்டத்தட்ட வந்து 11 மணிக்கு வந்து பூஜை ஆச்சு இன்றைக்கி. அதனால் என்னால் அது பண்ண முடியாமல் இதாகிடுச்சு. ஒரு வேளை சீக்கிரமாக எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா கூட, நான் சாப்பிடாம இருந்திருந்தா கூட உடனே திருப்பி இன்னொரு வாட்டி தள்ளி குளிச்சுட்டு வந்துட்டுருப்பேன். கொஞ்சம் மனசு கஷ்டமாகிடுச்சு. என் மாமியார் கூட எனக்கு ஒரு வார்த்தை சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்களும் என்னை திட்டினாங்க. மற்றவங்கள நீ கேட்டிருக்கலாம்ல, இந்த பூஜை எதுக்கு பண்ணுறாங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு. வீட்டில் இருக்கும்போதே ஒருத்தவங்க நம்மக்கிட்ட சொல்லலை அப்படின்னும் போது நான் யாருக்கிட்டேங்க போய் கேட்குறது அப்படின்னா நானும் அவங்கக்கிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் மாமியாரை வந்து சொன்னாங்க, ஏன் அவளுக்கு பூஜையை பற்றி எதுவும் சொல்லலையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி விளக்கு போடணும் சாமிக்கு வந்து அன்றைக்கி ஒரு நாள் முழுக்க விரதம் இருக்கணும், அந்த 5 செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாமியார் சொன்னாங்க, லாஸ்ட் இதில் மட்டும்தான் மாமியார் இருப்பாங்க. எனக்கு சொல்லியிருந்தா கூட கண்டிப்பாக நான் இருந்திருப்பேன். ஏன்னா எல்லா கடவுளையும் நம்பிட்டேன், இந்த கடவுளையாச்சும் கொஞ்சம் நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது கொஞ்சம் மனசு கஷ்டமாயிடுச்சு இன்றைக்கி. அதுதான் ரொம்ப ஒரு மாதிரி மனசு உடைஞ்சு போகிற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம எவ்வளோ நல்லது செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து யாருமே வந்து நினைக்க மாட்டேன்றாங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நீங்கள் தான் எனக்கு சப்போர்ட், ஃபுல் சப்போர்ட் கொடுத்துட்டு இப்போவுமே வந்து நீங்கள் வந்து எனக்கு அந்த இழந்த ஹோப்பை வந்து இன்னும் கொடுத்துட்ருக்கீங்க. அங்கே இன்னும் பெட்டராக வருவீங்க, நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாதீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்.
ரொம்ப எல்லாருக்கும் வந்து பெரிய பெரிய நன்றிகள் சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு என்னோடய பேரண்ட்ஸ் ஆகட்டும், என்னோடய சரௌண்டிங்கில் ஆகட்டும், எனக்குன்னு பர்சனலாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து யாருமே இல்லைன்னு தான் நான் சொல்லணும். சும்மா வேணும்னா அவங்க சொல்லலாம். அப்படின்னும்போது நீங்கள், நான் யாருன்னு தெரியாது, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் நீங்கள் வந்து அவ்வளோ சப்போர்ட் கொடுக்கறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much எல்லாருக்கும். ரொம்ப வள வளன்னு பேசிட்டேன்னு நினைக்கிறேன். என்னோட துக்கத்தை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னு தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடு ரோட்டுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதில் வந்து குழி குழி மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க, 4 பாக்ஸ் மாதிரி. இது வந்து ஒரு ஒரு ஏரியாவுக்கு வந்து ஒன்று ஒன்று பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்கவுங்க ஏரியாவில் வந்து அவங்கவுங்க சேர்ந்து பண்ணுற மாதிரி. இங்கே தான் போகணும், அங்கே தான் பண்ணணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. அவங்கவுங்களுக்கு எங்கெங்கே விருப்பம் இருக்கோ அங்கங்கே வந்து நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 2 பேரும் வந்து புராணம் படிக்கிற மாதிரி அந்த மங்கள அம்மாவுக்காக அவங்க என்னென்ன தியாகங்கள் செஞ்சாங்க, என்னென்ன வந்து இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டுக்காக அவங்களோட புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தை வந்து படிச்சிட்ருக்காங்க. இங்கே எல்லாருமே வந்து பிரசாதம் கொண்டுட்டு வந்து இங்கே பாருங்கள், இங்கே எல்லாமே பித்தளை இந்த மாதிரி கிண்ணத்தில் தான் எடுத்துகிட்டு வருவாங்க. வாரம் வந்து இது கரெக்டாக 4 வாரம் நடக்கும்னு நினைக்கிறேன். 4 செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து 10 மணிக்குள்ளே முடிக்க வேண்டியது இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சு. அதனால் அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பாருங்கள், பசங்களும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அங்கே அந்த இது ஃபுல்லாக இங்கே வந்து கொண்டி அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த தட்டை மாதிரி அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பசங்க கிட்ட இருக்குது, அவங்க அடிச்சிட்ருக்காங்க. அங்கே இருக்கிற சவுண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்கும், என்ன ஃபீலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு புரியாது, பட் இருந்தாலும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா?
ମୋ କଥା ଲୁଗା ମୂଳରୁ ପିନ୍ଧେନା, ଓଷା ସରିଲା ମାନେ ଲୁଗା ବଦଳେ। ଏପର୍ଯ୍ୟନ୍ତ ବି ଲୁଗା କାହିଁ ପିନ୍ଧୁଛୁ ତୁ? ସେଠି ଦେଖିଲା ସେ ମୂଳରୁ ମୁଁ ଡ୍ରେସ୍ ପିନ୍ଧିଲି, ହେଲା ଲୁଗା ଜମା ପିନ୍ଧିନି। କ'ଣ ମନ୍ଦିରକୁ ବାହାରି ସାରିଥିଲି, ଗାଡ଼ିରେ ବସି ନଥିଲି, ଅଧା ବାଟରେ କହିଲା ଲୁଗା କାହିଁ ପିନ୍ଧୁଛୁ ବୋଲିକିରି। ପୁଣି ତା ବାପା ଗାଡ଼ି ବୁଲେଇକି ସାଇ ମନ୍ଦିର ଯିବୁ ବାହାରିଥିଲୁ, ପୁଣି ଗାଡ଼ି ବୁଲେଇକିରି ଆଇଲା, ପୁଣି ଡ୍ରେସ୍ ପିନ୍ଧିକିରି ଗଲି। ଏ ଛୁଆ ଆଉ କ'ଣ କହିବୁ କହିଲୁ? ତୁ ଏଠି ବାଜାଉନୁ, ସାଡ଼େ ବାଡ଼େଇଗଲା। ତୁ ଏଠି ବାଜାଉନା। ତା ଦୋକାନ ଆଗରେ କାହିଁ ବାଡ଼େଇଲୁ ବାଜେଇକିରି? ମନା କଲେ କଣ କିଏ ଶୁଣୁନାହାନ୍ତି?
ଏଠି ଆଇଲା ଆଇଲା ମା।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் எல்லாரோட மனசில் வேண்டிக்கிட்டு தான் இந்த பூஜையை பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் எல்லாரோட மனசுக்கு வந்து இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. நிறைய பேரும் சொல்லியிருக்காங்க. என்கிட்டயும் அவங்க தான் சொன்னாங்க, கண்டிப்பாக நீ வந்து அடுத்த வருஷம் பண்ணு, ஒரு வாட்டி பண்ணிட்டு நிப்பாட்டுறதெல்லாம் வேண்டாம், நீ வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இரு, கடவுள் உனக்குன்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க, நீ வந்து ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரசாதத்தை வந்து பிசைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும். வந்து வாழைப்பழம், அதுக்கப்புறம் ஆரஞ்சு, ஆப்பிள், அதுக்கப்புறம் இது வந்து இதை என்னவோ சொல்லுவாங்க, தமிழில் எனக்கு தெரியாது, ஆனால் ஜூஸ் பண்ணி கொடுப்பாங்க அதை. இங்கே ஒடிசாவில் பெல்லோ அப்படின்னு சொல்லுவாங்க, ஒடியாவில் வெல்லம் கிடையாது, பெல்லோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த கட்டியாக இருக்கும், எல்லோ கலரில் இருக்கும். அது கொஞ்சம் சர்க்கரை போட்டு நம்ம இந்த வெயில் காலத்தில் நம்ம வந்து சாப்பிட்றோம் குடிக்கிறோம் அப்படின்னா ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பாருங்கள், நல்லா பிசைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக பக்கெட் இருக்குது பாருங்கள். அதில் வந்து இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறாங்க. தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு இதில் வந்து தேங்காய், அதுக்கப்புறம் வந்து கிரேப்ஸு எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பூஜை ஆலத்தி எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், குட்டி பையனோட அம்மாவும் வருவாங்க. பட் வீடியோ எடுக்கும்போது என்ன ஆச்சுன்னா, என்னோடய ஃபோன் வந்து இதுதான் குட்டி பையனோட அம்மா, என்னோடய ஃபோன் வந்து ரொம்ப ஹேங் ஆகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பாதி எடுக்கிட்டு இருக்கும்போதே ஃபோன் வந்து ஃபுல்லாக சுவிட்ச் ஆஃப் ஆகி கட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இருக்கிற ஆப்ஸு, அதுக்கப்புறம் வீடியோஸ் எல்லாமே டிலீட் பண்ணிட்டேன். திருப்பி அதே மாதிரி தான் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து ரீஸ்டார்ட் பண்ணி என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். அப்போ கடைசியில் வந்து கொஞ்சம் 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 வீடியோ எடுக்கிறதுக்காக வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இது பண்ணேன். திருப்பியும் வருவாங்க பாருங்கள் நீங்கள். நான் வந்து அந்த டைமில் வந்து கொஞ்சமாக தான் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் குட்டி பையனோட அம்மாவை. அவங்களுக்கே தெரியும் குட்டி பையனோட அம்மா வந்து வீடியோவில் வர்றதுக்கு அவங்களோட ஃபேமிலியில் இருக்கிறவங்க வந்து யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ இவங்களே தான் நாங்கள் கும்பிடும்போது எனக்கு இவங்களே தான் சொன்னாங்க, நீ வீடியோ எடுக்கலையா அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் நான் வீடியோவே எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அவங்க சொன்ன ஒரு விஷயத்த வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஏன் சும்மா நின்றுருக்க, வீடியோ எடுக்கலாம்ல அப்படின்னாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. எங்கேயாவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்ற பயம் தான் எனக்கு இருந்துச்சு ஒழிய, அவங்க சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தாராளமாக வீடியோ எடுக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. நான் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா விளக்கு போட்டுட்டு சாமிக்கு வேண்டிக்கிட்டு சாமிக்காக வந்து பாதி சாமிக்காக எடுத்து வச்சுட்ருக்காங்க பாருங்கள். அந்த இலையில வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி பூவில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி 3 தடவை இந்த மாதிரி சுற்றி அந்த பூவை பிச்சு அந்த சாமிக்காக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வச்சுருவாங்க. இங்கே இருக்கிறது வந்து இந்த மாதிரி பண்ணுவாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க.
இன்னும் வந்து இந்த பிரசாதத்தை எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல நடுவில் குழி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போடுவாங்க. இது வந்து மொங்கல அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற பண்டிகை இது. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக பூ, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் கயிறு வைப்பாங்க கையில் கட்டுறதுக்காக. அதை எடுத்துட்டாங்களா என்னன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்கவே. ரொம்ப மனசுக்கு வந்து சிலுத்து போயிடும் பார்க்க பார்க்க. அதுக்கப்புறம் கடைசியில் வந்து இவங்க அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாங்காய் கையில் வச்சுக்கிட்டு இதில் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்ப இது பண்ணுவாங்க, எல்லாருக்காகவும் வேண்டிக்குவாங்க. இப்போ கூட வீடியோ கூட கொஞ்சம் ஸ்டில் ஆகுது பாருங்கள். இப்போ கூட ஜெகதீஷ் வந்து அவங்க அம்மா கிட்ட தான் நிற்கிறான். இவங்க பாருங்களேன், ஃபுல்லாக வந்து படுத்துட்டான் அப்படியே சாமி கிட்ட. அதுக்கப்புறம் என்ன பண்ணா, குட்டி பையன் வந்து மேலே வந்து உட்காந்துட்டாங்க. உட்காந்ததோடமே எல்லாருமே அங்கே இருக்கிறவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க. பாருங்கள், குட்டி பையன் அங்கே இருக்கான். Yellow colour T-shirt போட்டிருக்கான் பாருங்கள். அவங்க தூக்கிட்டு இருக்கிறது அவங்க அம்மா, குட்டி பையனோட அம்மா. என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சுச்சு பாருங்கள். இவங்க தான் அவங்களோட அம்மா பாருங்கள், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கடைசியில் வந்து எல்லாருக்கும் வந்து பிரசாதம் கொடுத்துட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் எல்லாருக்கும்.